ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
மதுரை மாநகராட்சியில் வீடுகளில் பிராணிகள் வளர்ப்பதற்கு கட்டணம் விதித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மதுரை மாநகராட்சியில் வீடுகளில் பிராணிகள் வளர்ப்பதற்கு கட்டணம் விதித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாடுகள் வளர்க்க ஐநூறு ரூபாய், குதிரைக்கு எழுநூற்று ஐம்பது, ஆடுகளுக்கு நூற்று ஐம்பது, பன்றிகள் வளர்க்க ஐநூறு வசூலிக்கப்படும். செல்ல பிராணிகளாக வளர்க்கப்படும் நாய், பூனைகளுக்கு எழுநூற்று ஐம்பது ரூபாய், பறவை விலங்குகளுக்கு நூற்று ஐம்பது ரூபாய் மாநகராட்சிக்கு கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த கட்டணம் தலா ஒரு பிராணிக்கானது. இதேபோல் மற்ற பிராணிகள் வளர்க்க உரிமை தொகை கட்ட வேண்டும். மதுரையில் ஏற்கனவே செல்ல பிராணிகள் வளர்க்க தலா பத்து ரூபாய் வரி வசூலிக்கப்படுகிறது. தற்போது கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதற்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.
காலம் தொட்டு வந்து வளர்த்துக்கிட்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி பர்டிகுலராக வந்து மதுரை மாநகராட்சியில் எந்த வீட்லேயுமே வந்து இந்த பிராணிகளை வந்து கால்நடை பிராணிகளை வந்து வளர்க்குறோம், இல்லை வீட்டில் உள்ள செல்ல பிராணிகளை வளர்க்குறோம் அப்படின்னா இதுக்கு வந்து பணம் போ ஒவ்வொரு தடவையும் வசூலிக்கிறன்றது வந்து மிகவும் வந்து மக்களை வந்து வாட்டி வதைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தெருநாய்களை வந்து சரி பண்ணுறதுக்கோ இல்லை தெருவில் தெரியக்கூடிய அந்த மாடுகளை வந்து சரி பண்ணுறதுக்கோ எந்த நடவடிக்கையும் இல்லை. வெறும் பண நோக்கத்தோடு இந்த மதுரை மாநகராட்சியில் செயல்படுறது, ஒரு தீர்மானம் கொண்டு வர்றதுன்றது வந்து மிகவும் வேதனையான விஷயம்.
நாங்கள் ஆட்டுக்குட்டி வளர்க்குறோம், நாய் வளர்க்குறோம். அது இந்த வரி மாநகராட்சி வரி ஏப்ரல்லேருந்து போட்டிருக்காங்க. அது சாத்தியப்படாது. ஏன்னா அது செல்லப்பிராணின்றதில் வள வளர்க்குறோம். ரெண்டாவது இந்த கால்நடைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கங்கள் நிறையா இது பண்ணுறாங்க. இந்த வேலையில் வந்து இப்போ வரி செலுத்துறது ரொம்ப கடினமான ஒன்று தான்.
உங்கள் வீட்டில் பறவை வளர்த்தால், நாய் வளர்த்தால், பன்றி வளர்த்தால், பூனை வளர்த்தால் எழுநூற்றம்பது ரூபாய், ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் என்றெல்லாம் கட்டணம் விதிக்கப்படும் என்று போட்டிருக்கிறார்கள். இது சற்று கேலிக்குரியதாக இருக்கிறது. என்ன என்று கேட்டால், ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கிறது சொன்னால் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பூனைக்குட்டி இப்போ எல்லா வீடுகளுக்கும் போகும். அப்படின்னா எந்தெந்த வீடுகளுக்கெல்லாம் போகுதோ அதுக்கெல்லாம் வரி விதிப்பார்களா? இது ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக அறிவிக்கப்பெற்று பல ஆண்டுகள் ஆகியும் ரோடுகள் குண்டும் குழியுமாக இருக்கிறது. விபத்துக்கள் இதனாலே அதிகமாகி கொண்டே இருக்கிறது. தயவு செய்து இந்த மாநகராட்சி ரோடுகளை சரி செய்வதற்கு மாநகராட்சி நிர்வாகம் முயற்சி செய்தால் அது பாராட்டுதலுக்கு உரியதாக இருக்கும் என்பதாக நாங்கள் நம்புகிறோம். இந்த திட்டத்தை அது இன்னும் பல இடங்களில் விரிவுபடுத்த இருப்பதாக வேற பேசிக்கொள்கிறார்கள். தயவு செய்து இந்த பறவை வளர்த்தால், இந்த நாட்டினுடைய தேசிய பறவையாக இருக்கிற மயில் வளர்த்தால் குற்றம், அதுக்கு பதிலாக பூனை வளர்த்தால், நாய் வளர்த்தால் அதுக்கு இவ்வளவு ரூபாய் போடப்படும் என்று சொல்வது ச கண்டிப்பாக கண்டனக்குரியது.
இதுக்கு முன்னாடி வந்து ட்ரேட்மார்க் ரெஜிஸ்ட்ரேஷன், அந்த ட்ரேட் ரெஜிஸ்ட்ரேஷன் கீழே தான் அது வந்துச்சு. இது வந்து ஆண்டுக்கு வெறும் பத்து ரூபா அப்படின்ற வீதமாக வந்து இருந்தது. அந்த இது வந்து காலகாலமாக மாநகராட்சியோட சட்டமாக வந்து இது வந்து இருந்துட்டு வந்ததை வந்து இப்போ வந்து இவங்க வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி குதிரை, நாய் இதுக்கெல்லாம் எழுநூற்றம்பது ரூபாயும், ஆடுக்கு வந்து நூற்றம்பது ரூபாயும், பன்னிக்கு ஐநூறுரூவாயும், மாடுக்கு வந்து எழு எழுநூற்றம்பது ரூபாயும் வந்து இப்போ வந்து விதிச்சிருக்காங்க ஓட்டுச்சு. இந்த மாதிரி விதிக்கிறப்ப இப்போ என்ன மாதிரியானது வந்து கொண்டு வராங்கன்னா, அனுமதிக்கப்படாத இடங்கள்ல இறைச்சி கொட்டுறாங்க இல்லையா, அங்கே வந்து ரெண்டாயிரம் ரூபா அபராதம் விதிக்கிற மாதிரியும், மாநகராட்சிக்கு உட்பட்ட இடங்கள்ல வந்து அனுமதி பெறாமல் மிருகவதை பண்ணுறாங்கல்ல, பலி கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபா அபராதமும் வந்து விதிக்கிறாங்க. வந்து இது வந்து ஒரு வந்து மற்ற மாநகராட்சிகளை விட மதுரை மாநகராட்சி தான் அது வந்து முன்னுதாரணமாக எடுத்து செயல்படுறாங்க. இது வந்து வரவேற்கத்தக்க முயற்சி தான்.
என்னுடைய நிலைப்பாடு, வரி செலுத்த நான் தயார். இது மக்களாட்சியா இல்லை மன்னராட்சியா? இது மன்னராட்சினா நான் வரி செலுத்துகிறோம். அதே நேரத்தில் நான் செலுத்துகிற வரிக்கு எனக்கு அதுக்கு உண்டான பிரதிபலனா நான் எதுக்காக வரி கட்டுறேனோ, என்ன என்னுடைய சாலைக்கு நான் வரி கட்டுறேன், எனக்கு சரியான சாலை அமைச்சு கொடுங்க. நான் பாதாள சாக்கடைக்கு வரி கட்டுறேன், எனக்கு பாதாள சாக்கடை அடைக்காத பாதாள சாக்கடை செஞ்சு கொடுங்க. வரி எல்லாத்துக்கும் செலுத்த தயார். அதுக்கு எல்லாத்துக்கும் நிவாரணம் நீங்கள் தர தயார் என்றால் நாங்களும் செலுத்த தயார்.
மக்களுக்கும் ஒரு pet அனிமல்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பாண்டிங், இது சென்சேஷனல் பாண்டிங். இந்த பாண்டிங்ஸில் வந்து இதை டாக்ஸேஷன் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த டைமில் இது நெசசிட்டி இல்லைன்றதான். ஏன்னா மதுரையை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கி ஸ்மார்ட் சிட்டிஸ் கீழே கீழே கொண்டு வந்திருக்காங்க. நிறைய ஸ்ட்ரக்சரைசேஷன் நிறையா பண்ணலாம். ஸோ அந்த ஸ்ட்ரக்சரைசேஷன்ஸ்லாம் நிறைய இங்கே பண்ணாமல் இதுக்கான இம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஃபார் ரோட்டில் நிறைய மாடு ஆடு மாடுலாம் நிறையா வளர்க்குறாங்க. நம்ம காரில் போகிறோம், காரில் அடிபட்டுரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அன்வான்டாக ரோட்டில் ரோமிங் ஆகிட்டு இருக்கும், குப்பைகளை கிளறி கிளறிட்டு இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரையும் இந்த டாக்ஸேஷன் அப்படின்றது எக்ஸாட்டிக் ஸ்பீசிஸ்க்கு மட்டும் இல்லாமல் இங்கே நேட்டிவ் பிரீட்ஸ்க்கும் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கைண்ட் ஆஃப் வயலேஷன்ஸ் தான். கவுன்சில் மீட்டிங்ஸில் வந்து எங்கே எந்த இடத்துல வந்து மெரிட்ஸ் இருக்குன்றதை பார்த்துட்டு இது அமெண்ட்மெண்ட் பண்ணுறது வந்து பெட்டரான விஷயம் தான்.